சில்லக்குட்டீஸ், இந்த இதில் வந்து கிளிப்பில் என்ன நான் செய்ய போகிறேன் அப்படின்னா, இது வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. வேலை பார்க்குறவங்க, ஒர்க்கிங் விமன்ஸ், அதுக்கப்புறம் வந்து வீட்டில் இருக்கவங்களே கூட நீங்கள் இதை பண்ணி வச்சுக்கலாம். இதை ரொம்ப வருஷமாக நான் செய்கிற ஒரு விஷயம். இஞ்சியும் பூண்டும் வீட்டில் வந்து நிறைய அடிக்கடி நான்வெஜ் இருக்கும். வெஜிடேரியன்னாலும் நம்ம வந்து ஒரு பிரிஞ்சி ரைஸ் செய்கிறதுக்கோ இல்லைனா வந்து ஒரு என்ன சொல்கிறது, சோயா சோயா மீல் அந்த இது வச்சு செய்வோம்ல கூட்டு, அது பட்டாணி கூட்டு, எல்லாத்துக்குமே இஞ்சி பூண்டு பேஸ்ட் இன்றியமையாதது அப்படிங்கிறது தமிழச்சி கார்டனோட லைஃப்பில். அதில் வந்து நான் என்ன பண்ணுவேன்னா, இதுக்கு வந்து அப்பப்போ இஞ்சி பூண்டு எடுத்து எடுத்து என்னால் வச்சுட்டு இருக்க முடியாது. அதனால் சிஸ்டர் இது என்ன ப்ரொப்போர்ஷனில் அரைப்பீங்க அப்படின்னு கேட்பாங்க, கேட்டிருக்காங்க. இதுக்கு முன்னாடி நான் வீடியோ பண்ணும்போது, இது நான் வீடியோலையும் பண்ணியிருக்கேன். ரீசெண்டாக ஒருத்தவங்க கேட்டாங்க, சிஸ்டர் இவ்வளோ நான்வெஜ் செய்கிறீங்க, எப்படி டைம் மேனேஜ் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு, வேலைக்கும் போகிறீங்களே எப்படி அப்படின்னு சொல்லிட்டு. என்னன்னா, மனசில் முதல்ல நம்ம வந்து நினைக்கணும், நம்ம ஒரு குடும்பத்து பொம்பளை, நம்ம என்ன பண்ணணும், இதெல்லாம் ரெடி பண்ணி. சில வீட்டில் பார்த்தீங்கன்னா சலிச்சுக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு ஃபேமிலியை ரன் பண்ணுறது அந்த பொம்பளை கையில் இருக்குதுன்னு சொல்லுவாங்க. அந்த வந்து கரெக்டாக பண்ணிக்கிறணும் நம்ம. அது வந்து எப்படின்னு கேட்டால், இப்போ எங்கள் வீட்டில் ஹஸ்பண்ட் வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க தான், அது எனக்கு கிடைச்ச ஒரு வரம்னு சொல்லுவேன். பட் அந்த ஹஸ்பண்ட் ஹெல்ப் பண்ணுறதுக்கு நம்ம என்ன பண்ணணும், அப்படி வச்சுக்கணும் அந்த ஹஸ்பண்டை. என்ன ஹஸ்பண்டு?
ஆமாம் ஆமாம்,
ஹஸ்பண்டு
பேண்டு
பேண்டு அதான் வந்து எலாஸ்டிக், இழுக்க இழுக்க வந்து வரும், நம்ம இழுத்து இழுக்கலாம் வரணும்.
வாசிக்கிற பேண்டாக வச்சுக்கலாம்.
அப்போ இதில் ஒரு விஷயம் என்ன தெரியுமாமோ, எல்லாரும் வந்து சொல்கிறது, சார் உங்களுக்கு கிடைச்ச ஒரு பெரிய இது, அவர் வந்து உங்களுக்கு பெரிய கிடைச்ச ஒரு இது அப்படின்னு. ஒரு பக்கம் நான் திரு திரும்பி பார்க்குறேன், ஏன் நான் உங்களுக்கு கிடைச்சது ஒரு பெரிய இது கிடையாதா?
போத்துமா, ரெண்டும் ஒன்று தான்.
நீங்கள் குளோபல் லைட் வச்சுருக்கீங்க, அது வச்சுருக்கீங்க, இது வச்சுருக்கீங்கன்ட்டு நான் பாட்டுக்கு ஷாப்பிங் மாலில் அழகாக லாங்குவல் மால் ஓப்பன் பண்ணியிருக்காங்க, போயிட்டு போயிட்டு வரலாம்ல, ஹேண்ட்பேக்கை தூக்கி போட்டுட்டு. ஆ
போயிட்டு வரலாமா?
இது நானே சொல்லிக்கிறேங்க, ஏன்னா எனக்கு யாருமே சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க. பரவாயில்ல, அந்த பொண்ணு வந்து கவர்மெண்ட் வேலையில இருந்துச்சு, அதை விட்டுட்டு வந்து குடும்பஸ்திரியாக கரெக்டாக இருக்கேன் அப்படிலாம் சொல்ல மாட்டேங்கிறாங்க. சரி போங்க, மற்றவங்க சொல்கிறது வேண்டாம் நம்மளுக்கு என்ன. சரி ஓகே. அப்படி நான் வந்து இருக்கும்போது நான் என்ன உங்களுக்கு சொல்லுவேன் அப்படின்னா, இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து அரைச்சி வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. கடையில் தயவு செய்து அந்த ரெடிமேட் பேஸ்ட் வாங்காதீங்க. இஞ்சி ஒரு கிலோனா பூண்டு ஒரு கிலோ, அப்படி இஞ்சி அரை கிலோனா ஈக்குவல் ப்ரொப்போர்ஷன், அவ்வளவே தான் இதில் மேட்டர்னு வச்சுக்கோங்களேன். அதை பண்ணிடணும். அதுக்கப்புறம் அந்த கொத்தமல்லி புதினாவை ரன்னிங் வாட்டரில் வாஷ் பண்ணி நல்லா ட்ரை பண்ணிவிட்டு கொஞ்சம் நல்லா தண்ணியெல்லாம் வடிஞ்சு உலர்ந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம என்ன பண்ணணும், அதை நல்ல ஒரு டிஷ்யூவில் வந்து நியூஸ் பேப்பரில் இல்லை டிஷ்யூ பேப்பரில் ரோல் பண்ணி பார்த்திங்கன்னா நம்ம வந்து டப்பர் வேர்லையோ இல்லைனா பிளாஸ்டிக் கவரில் கூட வச்சுக்கிறலாம். ஆனால் இவங்க ஃபுல் ரேப் பண்ணியிருக்கிறது எதில் இருக்கணும், டிஷ்யூவில் வந்து இருக்கணும். ஏன் அப்படின்னா அந்த தண்ணி சத்து அதுக்குள்ளே போயிடும். ஒரு வாரம் பத்து நாளைக்கு இதே ஃப்ரெஷ்னஸோடு இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். இது இது வந்து நான் பப்பிக்கு பால் எடுத்து வச்சுட்டேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் தான் அதை பண்ணியிருக்கேன். ஏன் அப்படின்னா பிள்ளைங்க வந்து இப்போ பரீட்சை நடந்துட்டு இருக்கனால சாம் குட்டிலாம் ரெண்டு ரெண்டரைக்கெல்லாம் வந்துடுவான். ஸோ பிள்ளைங்களையும் நம்ம அதுக்கேற்ற மாதிரி என்ன பண்ணணும், டியூன் பண்ணி வச்சுக்கணும். ரொம்ப கேர்ஃபுல்லாக அவங்களுக்கு டைம் எதுக்கெல்லாம் ஸ்பெண்ட் பண்ணணுமோ அதுக்கு ஸ்பெண்ட் பண்ணி அவங்கள இது பண்ணி நம்ம டியூன் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னாக்கும் அவங்களும் நம்மளுக்கு அதுக்கேற்ற மாதிரி இந்த அடம் பண்ணுறது, டெம்பர் டேண்ட்ரம் பண்ணி இது பண்ணுறதெல்லாம் பண்ண மாட்டாங்க. வருவாங்க ரெண்டரை மணிக்கு ஸ்கூலில் சாப்பிட்டு தான் வருவாங்கனாலும் நான் வந்து ரைஸும் இந்த மாதிரி சாப்பாடு அவங்களுக்கு செஞ்சு வச்சுட்டு போயிட்டேன்னா வந்தோடனே சாம் சம்டைம்ஸ் சிக்கன் மட்டும்தான் எடுத்து சாப்பிடுவான், ரைஸ் சாப்பிட மாட்டான். சிஸ்டர் சிக்கன் கொடுக்கக்கூடாது குழந்தைங்களுக்கு அப்படின்னு நான் சொல்கிறதுக்கு நினைப்பீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் கடையில் ஒரு பொருளை வாங்கி சாப்பிட்றதுக்கும் இந்த மாதிரி நான்வெஜ் ஐட்டத்தை தொடர்ந்து இப்போ கேஎஃப்சியா அதான் இதான் போடுறதுக்கும் வீட்டில் நம்ம என்ன நம்ம இதை வச்சு நம்ம சமைச்சு கொடுத்து அவங்களுக்கு இது பண்ணுறதுக்கும் இது பரவாயில்ல, இது இது அதுக்கு இது பரவாயில்ல அப்படின்னு தான் வந்து நான் வந்து நினச்சிட்டு தான் பிள்ளைங்களுக்கு வந்து அடிக்கடி நான்வெஜ் வந்து நான் எடுத்து கொடுக்குறது, ஃபிஷ் இதெல்லாம். ஸோ இந்த இஞ்சி பூண்டு விஷயம் வந்து ஈக்குவல் ப்ரொப்போர்ஷனில் கொஞ்சம் கொஞ்சம் உப்பு இப்படி போட்டு ரெண்டையுமே வந்து அரைச்சி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னாக்கும் உங்களுக்கு இது எப்படின்னா ஒரு இஞ்சி கால் கிலோ பூண்டு கால் கிலோ கூட போட்டுக்கலாம். பூண்டு ஒரு ரெண்டு ஒரு ஃபிஃப்டி கிராம்ஸ் எக்ஸ்ட்ரா கூட போட்டுக்கலாம். போட்டுட்டு என்ன பண்ணலாம், இந்த மாதிரி அரைச்சி ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுட்டோம் அப்படின்னாக்கும் ஒரு ஒன் மந்த் டூ மந்த் வரைக்கும் நல்லாயிருக்கும். ஃப்ரீசரில் வச்சுக்கிட்டா ரொம்ப நாளைக்கு வரும். பட் அப்படி தேவையில்லை நம்மளுக்கு. இந்த அளவுக்கு வச்சுக்கிட்டா எனக்கு இதெல்லாம் வந்து ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் வரும், அவ்வளோவே தான். ஒவ்வொரு தடவைக்கும் இந்த இவ்வளோ எடுப்பேன் இவ்வளோ எடுப்பேன் நான். இது ரொம்ப நல்லது வீட்டில் அரைச்சி வச்சுக்கிறது. இந்த ரெடிமேட் இது மட்டும் வாங்கிடக்கூடாது. ஸோ இந்த வீடியோவிலேருந்து உங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக விஷயங்கள் இருந்தது அப்படின்னா நீங்கள் எடுக்கணும். இதுக்கு தான் டைம் ஆகும், டென்ஷன் ஆகும் நம்ம வந்து இது பண்ண போகும்போது. ஸோ வெங்காயம் தக்காளி கட் பண்ணி வைக்கணும்னு தேவையில்லை, இதை பண்ணிக்கிடலாம்.
இவங்களுக்கும் போடலாம்.
யாருக்கு? ஆமாம், எங்கள் பப்பிக்கு எங்கள் பப்பிக்கு வந்து பார்த்திங்கன்னா ரைஸு, அது கூட வந்து அவங்கக்கிட்ட அந்த சொல்லுவாங்க வண்டியில் வரும்போதே சில சிக்கன் வந்து அடிபட்டு வந்துருமாமா. அந்த சிக்கனு, அப்போ அதுக்கப்புறம் இந்த சிக்கனில் உள்ள கால், இதெல்லாம் வந்து நிறைய கால் போடுவோம். இதில் நிறைய கொலாஜன் இருக்குன்னு சொல்லிட்டு டாக்டர் ஜோசப் ஜேக்கப் வந்து சொல்லியிருக்காரு. நான் கேட்டிருக்கேன், நான் ஃபாலோ பண்ணுறேன். ஒரு மூணு நாலு டாக்டர்ஸ் ஃபாலோ பண்ணுறேன் நான். யார் யாருன்னா ஜேக்கப் சார், இது பிரகாஷ் சார் மன்னார்குடி, இன்ஸ்டாகிராம்னு சில பேர். அந்த அதெல்லாம் நம்ம மைண்டுக்குள்ளே போக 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 நம்ம ஃபோனில் வர ஃபீடுமே வந்து பார்த்திங்கன்னா இது சம்மந்தமான ஃபீடு தான் வரும். ஐ மீன் ஹெல்த் பெனிஃபிட்ஸ் அந்த மாதிரி இருக்கிற சில இது பத்தில் ரெண்டு நம்ம எடுத்துக்கிட்டோம்னால பெரிய விஷயம். ஸோ அவங்களுக்கும் என்ன பண்ணுவோம்னா இது ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இஞ்சி பூண்டு இதை கொஞ்சம் வலிச்சு போடுங்க. இஞ்சி பூண்டு எப்பவுமே நல்லாவே தான் அவங்களுக்கு போடுவோம். பட் இந்த இந்த மாதிரி அரைச்சி ஃப்ரெஷ்ஷாக அரைக்கிற நேரம் அன்றைக்கி அவங்களுக்கு ரைஸ் வைக்கிறோம் அப்படின்னா இந்த மாதிரி இந்த மாதிரி தண்ணி கொஞ்சம் அலசி இது பண்ணி இதுவும் ஊற்றிக்குவோம். இன்னும் கொஞ்சம் இஞ்சி பூண்டுமே போட்டுக்கிறது. எப்போவுமே பப்பிக்கு வந்து பிரியாணி தான் எங்கள் வீட்டில். இது அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள் லைட்டாக வந்து நான் என்ன பண்ணுவேன்னாக்கோ கொஞ்சோண்டு ஒரு அரை ஸ்பூன் வந்து பிரியாணி பவுட்ரு போடுவேன் நான். அந்த வாசத்துக்கு அடிமை ஆகிட்டானுங்க, அதனால் அவனுங்களுக்கு வந்து அதை தான் நான் கொடுக்குறது. என் பொண்ணு ரீசெண்டாக ஒரு வார்த்தை வந்து சொல்லிடுவா அடிக்கடி, வாழ்கிறதுக்கு ஒரு அர்த்தம் வேணும், வாழ்கிறதுக்கு ஒரு அர்த்தம் வேணும் அப்படின்பா. அப்போ நம்மளோட லைஃப்பில் மார்னிங் எந்திரிச்சதுலேருந்து இப்போ வரைக்கும் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தா நம்மளுக்குன்னு ஒரு வேலை, நம்மளுக்குன்னு ஒரு இது, அதை பார்த்து நம்ம பாட்டு போயிட்டே இருக்கோம். சில நேரங்களில் சில பேர்கிட்ட ஃபோனில் பேசி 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 பார்த்தீங்கன்னா சில நேரங்களில் நம்மளுக்கே டென்ஷன் ஆகும். நம்மளுக்கே வந்து என்னடா இப்போ பேசி முடிச்சு என்னடா கிடச்சிச்சுன்ற மாதிரி இருக்கும். அந்த ஃபீலிங்லாம் எனக்குலாம் சுத்தமாக கிடையாது. ஏன்னா மார்னிங் எந்திரிச்சோமா, வீட்டு வேலையை பார்த்தோமா, திரும்ப போய் தோட்டத்துக்கு போய் தோட்ட வேலையை பார்த்தோமா, பிளான்ஸ் அனுப்பணுமா, உங்களோடவே தான் என்னோடய லைஃப் ஃபுல்லாக போயிட்டுருக்க மாதிரி ஒரு ஹாப்பி இது.
கடவுளுக்கு ஒவ்வொரு நிமிஷமும் நான் நன்றி சொல்லிகிட்டே இருப்பேன். நன்றி கடவுளே. ஈவன் நான் ஒரு த்ரீ ஃபோர் இயர்ஸ் முன்னாடி ஒரு two thousand twelve two thousand fifteen வரைக்கும் நான் வந்து சில கஷ்டமான காலங்கள் நான் வந்து வந் வந்த காலங்கள்னு வச்சுக்கோங்களேன். அப்போ கூட நான் கடவுளுக்கு சொன்னது என்னன்னா, இதுக்கு கீழே டவுன் ஆயிடக்கூடாது கடவுளே, இதுக்கு கீழே டவுன் ஆயிடக்கூடாது, இப்படியே வச்சுருங்க இப்படியே வச்சுருங்கன்னு கடவுளை போற்றிக்கிட்டே இருக்கணும். அவர்கிட்ட நன்றி சொல்லிகிட்டே இருக்கணும். அப்போ ஒரு இன்னர் பீஸ் உங்களுக்குள்ளே இருக்கும். இன்றைக்கும் சொல்கிறேன், ஒவ்வொரு நாளுமே நான் கடவுளுக்கு நன்றி மட்டுமே தான் சொல்லிகிட்டு இருக்கேன். அது என் வாழ்க்கையில் அவ்வளோ நல்லா இருக்குது. மேபி அவருக்கு வந்து நம்ம நன்றி சொல்லிகிட்டே இருக்க சொல்ல சொல்ல சொல்லவான்னு தெரில, அவர் நம்மளை மேன்மேலும் என்ன பண்ணுறாரு, சந்தோஷமாக வச்சுட்டே இருக்கிறாரு. எவ்வளோ ஒரு ஹாப்பி லைஃப் இல்லை. நம்ம வந்து சமைக்கிறோம், சாப்பிட்றோம், நம்ம இன்னும் ஒரு வேலையை பார்க்குறோம். இதில் யாருக்கும் எந்த விதத்தில் நம்ம தொந்தரவாக இல்லை. நான் தான் சொல்லுவேன், நான் யாராவது யாருக்காவது தொந்தரவாக இருக்கேனா சொல்லுங்கள், நான் என்ன தொந்தரவாக இருக்கேன்னு நான் மாற்றிக்கிறேன். அப்படி இருக்கிற வரைக்கும் என்னைய எந்த தொந்தரவும் யாரும் பண்ணிடாதீங்க. இதுதான் நான் எல்லாருக்கிட்டையுமே சொல்கிறதேவும். சொல்கிறது வந்து அப்படி அதாவது அப்படின்னா, ஃப்ரெண்ட்ஸ் ஃபோன் பண்ணுவாங்க, ஏய் என்னடி ஃபோனே பேச மாட்டேங்கிற, என்னடி இது, அது தேவையில்லையான்னு கேட்டால் அது தேவை தான். பட் எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நம்ம இது பண்ணிவிட்டு அடுத்தடுத்த வேலைக்கு போயிடணும், அவ்வளவே தான். நம்மளால் ஒருத்தவங்களுக்கு தொந்தரவு இல்லையா, நம்மளால் ஒரு பிரச்சனை இல்லையா, நம்ம பாட்டு கம்முன்னு போயிட்டே இருக்க வேண்டியது தான். ஸோ இந்த வீடியோவில் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க தங்கங்களா. Happy gardening. Sophia Stephen வ்ளாக்லேயும் வந்து இதை நான் அப்லோட் பண்ணலான்னு பார்க்குறேன். நான் சும்மா எதேச்சியாக எடுத்த வீடியோ தான், பட் அப்லோட் பண்ணுறேன் நான். Okay, happy gardening, happy gardening. பிள்ளைங்களை வந்து என்னன்னாக்கும் நான் டியூன் பண்ணேன்னு சொல்கிறேன் இல்லையா, ஸ்கூல் விட்டு ரெண்டரை மணிக்கு சாம் வந்தாலுமே அழகாக அவன் ஒரு கீ கொண்டு போயிடுவான். வந்து ஓப்பன் பண்ணி இது பண்ணியிருந்தா அவங்க அக்கா கொஞ்சம் நேரத்தில் வருவான். ரெண்டு பேருமே நம்மளை சொல்கிற இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை ஃபாலோ பண்ணிவிட்டு சமத்தாக இருந்துக்குவாங்க. அவங்களுக்கு ஃபோன் கிடையாது, நாங்கள் ஃபோன் கொடுக்கறது கிடையாது. வீட்டில் லேண்ட்லைன் இருக்குது, லேண்ட்லைனில் பேசுவாங்க, இதை பண்ணுவாங்க, அவ்வளோவே தான். அவங்களுக்கு தேவையானதை ஒரு பேரண்ட்டாக நம்ம என்ன அவங்களுக்கு கற்பிச்சு கொடுக்குறோமோ, என்ன சொல்லிக் கொடுக்குறோமோ அதுக்கேற்ற மாதிரி அவங்க வந்து இருக்கிறாங்க. ஸோ இதற்கு எல்லாத்துக்கும் தான் நம்ம வந்து என்ன பண்ணணும், கடவுளுக்கு நன்றி சொல்லணும். நை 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 அம்மா நீங்கள் என் கூடவே இருக்கணும், அம்மா நீங்கள் இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும், இது ஒன்று அது வேணும், அந்த இதெல்லாம் கிடையவே கிடையாது. குழந்தைங்களுக்கு நம்ம கஷ்டத்தை சொல்லி நம்ம வளர்க்குறோம் அப்படின்னாலே அந்த குழந்தைங்க என்ன பண்ணும், அம்மாவோட அப்பாவோட உட்காந்து பேசுகிறோம்ல, அந்த கஷ்டத்தை புரிஞ்சுக்கிட்டு அவங்க அதுபடி நம்மளுக்கு ஏற்ற மாதிரி வளர்ந்து வருவாங்க. அவங்களுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணாமல் அவங்க கூட நம்ம இது பண்ணாமல் ஓடிக்கிட்டே இருக்கோம்னா இந்த மாதிரி தான் இருக்கும். வந்த உடனே ஒரு ஃபோன் பண்ணி கேட்போம், கேமரா இருக்குது நம்ம பார்த்துக்குவோம் பிள்ளைங்களை. ஏன்னா நம்மளுக்கு வேறு வழியில் நம்மளுக்கு ஹெல்ப் இல்லை, நம்ம இப்படி தான் இருக்கணும், நம்ம தான் நம்ம பிள்ளைங்களை பார்த்துக்கணுன்ற ஒரு நேரம் வரும்போது நம்ம என்ன பண்ணணும், இதெல்லாம் தான் பண்ணி ஆகணும். சில பேர் பார்த்திங்கன்னா இந்த பிள்ளையை பார்த்துக்கணுன்றதுக்காகவே பொழப்ப பார்க்க மாட்டாங்க. அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. எல்லாத்தையும் பேலன்ஸ் பண்ண தெரிஞ்சிருக்கணும். ஆக மொத்தம் ஃபைனலாக நம்ம பண்ண வேண்டியது, நம்மளால் யாருக்காவது வெளியில் தொந்தரவு இருக்கா அதை தான் நம்ம பார்க்கணும். இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நிமிர்ந்த நன்னடை மேற்கொண்ட பாதையுமா நம்ம பாட்டுக்கு போயிட்டே இருக்க வேண்டியது தான்.